Hi, வணக்கம் தோழி, welcome back to my channel. நம்மளோட சேனலில் Pregnancy க்கு ட்ரை பண்ணிகிட்ருக்க பெண்களுக்கு என்னென்னலாம் முறைகளை பின்பற்றும் போது சீக்கிரமே Pregnancy கன்ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிற தகவல்களை பதிவுகளை பார்த்துட்டு வரோம் இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. நிறைய பெண்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது. நீங்கள் வந்து திருமணம் ஆகாத பெண்களாக இருந்தாலும் சரி, இல்லை கர்ப்பத்திற்காக முயற்சி செய்யக்கூடிய தோழிகளாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இந்த விஷயத்தை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ உங்களோட மாதவிலக்கு என்ன நிறத்தில் ஏற்படுது அப்படிங்கிறத வச்சு உங்களோட கருப்பையோட ஆரோக்கியத்தை நீங்களே வந்து கணக்கு பண்ணலாம். ஒரு சில அறிகுறிகள் நீங்கள் தென்படும் போது உடனே மருத்துவரை கவனிக்க வேண்டியது ரொம்பவே அவசியமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாதவிடாய் நிறத்தை வைத்து உங்களோட கருப்பையோட ஆரோக்கியத்தை எப்படி கண கணக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நான் வந்து சொல்ல போகிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நிறையவே முக்கியமான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்குது. நம்மளோட சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய முக்கியமான தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிற நிறம் வந்து பார்த்திங்கன்னா brown discharge. நிறைய தோழிகள் வந்து கேட்டிருப்பாங்க, மேம் எனக்கு வந்து நாளைக்கு பீரியட்ஸ் ஆக போகுது, பீரியட்ஸ் டைம் வந்து நாளைக்கு, ஆனால் இன்றைக்கி வந்து எனக்கு வந்து brown discharge இருக்குது, இது எதற்கான அறிகுறி அப்படின்னு சொல்லிட்டு கேட் கேட்டிருப்பாங்க கமெண்ட்ஸில். இது வந்து மேக்ஸிமம் பீரியட்ஸாக தான் இருக்கும். இந்த brown discharge வந்து ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரத்தில் வந்து நார்மலான பீரியட்ஸ் வந்து அவங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஸோ இது வந்து இந்த இந்த மாதிரியான brown discharge வந்து மாதவிலக்கு ஏற்படுறதுக்கு முன்னாடியும் மாதவிலக்கு முடியறதுக்கு அந்த சமயத்துலேயும் brown discharge வந்து ஏற்படுறது ரொம்ப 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 சாதாரணமான விஷயம். இதுக்கு வந்து நீங்கள் பயப்படணும்னு எந்த அவசியமும் இல்லை. ஆனால் இந்த brown discharge வந்து மிடில் சைக்கிளில் வந்து எனக்கு ஏற்படுது, அதாவது எனக்கு வந்து பீரியட்ஸ் ஆகி ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆச்சு, எனக்கு வந்து என்னோட இன்னர் வேரில் வந்து நான் brown discharge வந்து அதிகமாக பார்க்குறேன், brown discharge வந்து பார்த்துட்டே இருக்கேன். brown discharge வந்து அடிக்கடி எனக்கு வந்து ஏற்படுது. இது வந்து பீரியட்ஸ் மாதிரி அதிகமாக இல்லாமல் டெய்லியும் ஒரு ஒரு ஸ்பாட்டிங்காக வந்து எனக்கு இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா, அதாவது பீரியட்ஸான ஃபிஃப்டீன்த் டே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி brown discharge இருக்கணும். ஒருவேளை அது ஓவலேஷனுக்காக இருக்கலாம். ஆனால் இது வந்து எல்லா பெண்களுக்குமே ஓவலேஷன் சமயத்தில் இந்த மாதிரி brown discharge வந்து வந்து ஏற்படாது. சேம் டைம் உங்களுக்கு வந்து மாதவிலக்கு ஏற்பட்டு ஒரு இருபது இருபத்தைந்து நாட்கள் ஆயிடுச்சு, அப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த brown discharge இருந்துச்சு, ஆனால் மறுநாள் வந்து சுத்தமாக எதுவுமே இல்லை அப்படின்னா இது வந்து இம்ப்ளான்டேஷனுக்காக இருக்கலாம், அதாவது கருப்பதித்தல். இது வந்து எல்லாருக்குமே இந்த மாதிரியான brown discharge இருக்குமான்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்காது. ஏதா ஏதோ ஒரு சில பெண்களுக்கு இந்த மாதிரி brown discharge, அதாவது கருப்பதித்தலின் போது ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதெல்லாம் தவிர்த்து எப்போவுமே எனக்கு வந்து brown discharge இருந்துக்கிட்டே இருக்குது, எனக்கு பீரியட்ஸ் முடிஞ்சிடுச்சு த்ரீ டேஸோட, ஆனால் பீரியட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமும் எனக்கு வந்து ப்ரௌன் கலரில் வந்து டிஸ்சார்ஜ் வந்து டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா இது வந்து பாலிப்ஸ் இருக்கிறதுக்கான அறிகுறியாக இருக்கலாம். நீங்கள் வந்து டாக்டரை பார்க்குறது நல்லது.
அல்லது உங்களுக்கு வந்து ரத்த சோகை இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு பிரச்சனையில் எது இருந்தாலும் இந்த மாதிரி brown discharge அடிக்கடி வந்து நம்மளை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து நல்ல அடர் சிவப்பு நிறம், அதாவது நல்ல மெரூன் கலரில் வந்து ரத்தப்போக்கு வந்து ஏற்படும். இது வந்து ப்ரௌன் கலரில் வந்து ரத்தம் மட்டும்தான் வருது அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுவே வந்து எனக்கு கட்டி கட்டியாக ப்ரௌன் கலரில் நல்ல டார்க் ரெட் கலரில் எனக்கு வந்து ரத்தப்போக்கு வருது, ரொம்பவே ஃப்ளஷ் மாதிரி எனக்கு வந்து ரத்தங்கள் வந்து வெளிவருது அப்படின்னா நீங்கள் வந்து டாக்டரை பார்க்க வேண்டியது ரொம்பவே அவசியமானது. இந்த மாதிரி அதிகப்படியான கட்டிகளோட உங்களுக்கு வந்து ரத்தம் வெளியேறுது அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒருவேளை ஃபைப்ராய்டு அல்லது சாக்லேட் சிஸ்ட் அப்படி இல்லைன்னா பாலிப்ஸ் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நான் நம்மளுக்கு வந்து நார்மலாக பீரியட்ஸ் ஆகும்போது லேசான சின்ன சின்ன கட்டிகளோட ரத்தங்கள் வரலாம், இது வந்து பிரச்சனைகள் கிடையாது. ஆனால் பெரிய கட்டியாக உங்களுக்கு வந்து வருது அப்படின்னா நீங்கள் வந்து டாக்டரை பார்க்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சில சமயத்தில் பிளாக் கலரில் நமக்கு ப்ளீடிங் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. பிளாக் கலரில் கூடமா ப்ளீடிங் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆகும். பீரியட்ஸ் முடிகிற சமயத்தில் சில பேருக்கு பிளாக் கலர் ப்ளீடிங் ஆகும். இது எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ரத்தத்தில் அதிகப்படியான ஆக்சிஜன் கலந்துருக்கலாம், அல்லது ரொம்ப நாளைக்கு அந்த ரத்தம் வந்து கருப்பையில் தேங்கி இருந்த ரத்தமாக கூட இருக்கலாம். அதனால தான் வந்து அது அவ்வளோ கருப்பாக வருது. ஸோ ரொம்ப பிளாக்காக வருது, ஒரு நாள் ரெண்டு நாள் தான் எனக்கு வந்து அந்த பிளாக் கலரில் ப்ளீடிங் இருந்துச்சுன்னா அது வந்து பிரச்சனை கிடையாது. ஆனால் நீண்ட நாட்கள் வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பிளாக் எப்போவுமே எனக்கு பீரியட்ஸ் வந்து பிளாக் கலராகவே தான் வருது அப்படின்னா நீங்கள் வந்து டாக்டரை பார்க்க வேண்டியது அவசியம். ஒருவேளை உங்களுக்கு எண்டோமெட்ரியலோட திக்னஸ் குறைஞ்சிருக்கலாம், இல்லை வேறு வகையான மெடிசன்ஸ் நீங்கள் எடுக்கிறதோட சைடு எஃபெக்ட்ஸாக கூட வந்து இந்த பிளாக் கலர் ப்ளீடிங் வந்து இருக்கலாம். அடுத்து வந்து சாம்பல் நிறத்தில் வந்து சில சமயம் ரத்தப்போக்கு ஏற்படும். ஆனால் இது வந்து ரொம்ப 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 ரேர் கேஸ். அதாவது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே இந்த மாதிரி ஏற்படாது. ஸோ ஒருவேளை உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சாம்பல் நிறத்தில் வந்து ரத்தப்போக்கு ஏற்படுதுன்னா நீங்கள் இம்மீடியட்டாக டாக்டரை பார்க்குறது ரொம்பவே அவசியம். ஏன்னா சர்விக்கல் கேன்சர் இருந்தால் கூட இந்த மாதிரியான சாம்பல் நிறத்தில் ரத்தம் வெளியேறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மாதவிடாய் சமயத்தில் சில சமயம் நமக்கு பிங்க் கலரில் வந்து ப்ளீடிங் வந்து வெளியாகும். நம்மளே கவனிச்சிருப்போம், என்ன ப்ளீடிங் வந்து பிங்க் கலரில் இருக்கே, வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. முக்கியமாக இந்த மாதிரி ப்ளீடிங் ஆகிற பெண்களுக்கு பிசிஓடி பிரச்சனை இருக்கலாம், ஹார்மோன்களோட சமநிலை இல்லாத பிரச்சனைகள் இருக்கலாம். ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி பிங்க் கலரில் ப்ளீடிங் வந்து ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஈஸ்ட்ரோஜனோட அளவு வந்து ரொம்பவே உங்களோட உடலில் குறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் அர்த்தமாக இருக்கும். சில சமயத்தில் நம்மளோட வெள்ளைப்படுதல் அந்த திரவம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வெள்ளை திரவத்தோடு சேர்ந்து நமக்கு வந்து பிளட் வந்து மிக்ஸ் ஆகி வெளியே வரும். இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஈஸ்ட்ரஜனோட அளவு குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுக்கான அறிகுறியாக வந்து இருக்கும். நெக்ஸ்ட்டு கலர் வந்து பார்த்திங்கன்னா சில சமயம் ஆரஞ்சு கலரில் வந்து நமக்கு வந்து ப்ளீடிங் வெளியாகும். பிங்க் கலர்லேயும் இருக்காது, ரெட் கலர்லேயும் இருக்காது, ஒரு வகையான காவி நிறத்தில் ஆரஞ்சு கலரில் வந்து ப்ளீடிங் வந்து வரும். இது எதற்காகன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சில சமயம் நமக்கு செக்ஸ் செக்ஸுவல் டிரான்ஸ்மிட்டட் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய நம்ம ரிலேஷன்ஷிப் இருக்கும் பொழுது சில சமயம் பெண்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதாவது சுத்தம் இல்லாத ஆண்களிடம் இருந்து பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு டிசீஸாக வந்து இந்த பிரச்சனை வந்து இருக்கும். ஸோ இதனால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருந்தீங்கன்னா உங்களோட ப்ளீடிங் வந்து ஆரஞ்சு நிறத்தில் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களோட வெர்ஜினல் பகுதியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தொற்றுகளின் காரணமாக உங்களோட ரத்தத்தின் நிறம் மாறியிருக்கலாம். சில சமயம் நம்மளோட ப்ளீடிங்கில் வந்து ஒரு ஒரு திரித்திரியான ஒரு அமைப்பு வந்து நம்மளோட ப்ளீடிங்கில் வந்து வெளிவரும். இது எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்பவே நார்மல் தான். இதுக்கு பயப்படணும்னு எந்த விதமான அவசியமும் இல்லை. நமக்கு மாதம் மாதம் பீரியட்ஸ் ஆகும்போது நம்மளோட எண்டோமெட்ரியல் திக்னஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சு நமக்கு ப்ளீடிங் மூலியமாகவே வெளியே வந்துடும் இல்லையா? சில சமயத்தில் அந்த எண்டோமெட்ரியல் திக்னஸ் வந்து முழுசாகவே நமக்கு வந்து வெளியே வந்து வெளியே வர்றதை நம்ம வந்து பார்க்கலாம். இதை தான் வந்து நம்ம வந்து ப்ளீடிங்கில் வந்து பார்ப்போம். ஒரு திசு மாதிரி வந்து அது வந்து இருக்கும், ஒரு ஸ்கின் மாதிரி இருக்கும். ஸோ இதை பார்த்து நீங்கள் பயப்படணும்னு எந்த அவசியமும் இல்லை. இது வந்து ரொம்பவே காமன், எல்லா பெண்களுக்குமே இது ஏற்படக்கூடிய ஒரு சாதாரண விஷயம்தான். இந்த மாதிரி உங்கள் ப்ளீடிங்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முறையான ஆரோக்கியமான ப்ளீடிங் தான் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தமாக இருக்கும். அடுத்ததாக நல்ல அடர் சிவப்பு நிறத்தில், அதாவது செரி ரெட்டுன்னு சொல்லுவாங்க, நல்ல அழகான சிகப்பு நிறத்தில் உங்களுக்கு வந்து ப்ளீடிங் ஏற்பட்டிருக்கு. நல்ல இளம், அதாவது எப்படி சொல்கிறது, செரி, நீங்கள் செரி பழம் என்ன கலரில் இருக்கோ அந்த கலரில் வந்து உங்களுக்கு வந்து ரத்தப்போக்கு ஏற்பட்டிருக்குன்னா இதுதான் வந்து ரொம்பவே காமனான, ரொம்பவே நார்மலான, உடலில் வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லை அப்படின்றதுக்கான அறிகுறியாக வந்து இது வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து எப்போவுமே வந்து செரி ரெட் பிளட் கலரில் தான் வந்து உங்களுக்கு வந்து ரத்தப்போக்கு ஏற்படுதுன்னா உங்கள் உடலில் எந்த வகையான பிரச்சனையுமே இல்லை, ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த மாதிரி cherry cherry red colour blood bleeding வந்து ஏற்படும் போது கூட கடைசியாக நமக்கு வந்து brown discharge ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனக்கு வந்து ரெட் கலர் வந்துட்டு அப்புறம் ப்ரௌன் கலர் வருது, இது என்ன ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. சில சமயம் வந்து வெர்ஜினல் பகுதியில் நமக்கு ரத்தம் வந்து சேர்ந்துடும். கொஞ்சம் நேரம் கழித்து அது வந்து வெளியே வரும் பொழுது இந்த மாதிரி brown discharge ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்மளோட ப்ளீடிங்கை வச்சே நம்ம உடலில் என்ன குறை இருக்குது, கருப்பையில் என்ன ஒரு குற்றம் இருக்குது அப்படிங்கிறத நம்மளே வந்து அனலைஸ் பண்ண முடியும். ஸோ உங்களுக்கு வந்து நான் சொன்னதில் ஏதாவது குறைகள் இருக்கிற மாதிரி தெரிஞ்சதுன்னா நீங்கள் உடனே டாக்டரை பாருங்கள். ஸோ எல்லாருக்குமே இந்த மா இந்த மா இந்த வகையான பிரச்சனைகள் இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஸோ சிறு பிரச்சனையை கூட ஒருவேளை நமக்கு அவங்க சொன்ன மாதிரி ப்ராப்ளம் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு அதுக்கு வேறு ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. நல்ல ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிட்டு ஆரோக்கியமான வாழ்க்கையை வந்து வாழ ஆரம்பிங்க. கூடிய விரைவிலே உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் சரியாகும். எந்த வகையான பிரச்சனையும் எனக்கு இருக்காதுன்னு சொல்லிட்டு நீங்கள் முழுசாக நம்புங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். இந்த மாதிரி இன்னும் நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்க என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். அது வரையிலும் நன்றி, வணக்கம்.